அனைவருக்கும் வணக்கம். இது Indian farming வழங்கும் ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தை விலை நிலவரங்கள். இன்று ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தையிலே பீட்ரூட்டின் விலையானது 17லிருந்து அதிகபட்சமாக 23 ரூபாய் வரையிலே விற்பனையானது. பூசணியின் விலை 14 ரூபாயிலிருந்து 22 ரூபாய் வரையிலே விற்பனையானது. கத்திரியை பொறுத்தவரை சிம்ரன் ரக கத்திரி குறைந்தபட்சமாக கிலோ 10லிருந்து 25 ரூபாய் வரையிலும், டிஸ்கோ ரக கத்திரியின் விலை பையன்றுக்கு ரூபாய் 630 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. புடலை பொறுத்தவரை சாதாரண புடலை கிலோ 18 ரூபாய்க்கும், ஷார்ட் அண்ட் ஒயிட் ரகம் கிலோ 30 ரூபாய்க்கும் விற்பனையானது. வெண்டைக்காயை பொறுத்தவரையிலே கிலோ 18 ரூபாய்க்கு விற்பனையானது. பாவக்காயை பொறுத்தவரையிலே கிலோ 62 ரூபாய் வரையிலே விற்பனையானது. கோவக்காயை பொறுத்தவரையிலே வரிரக கோவக்காய் கிலோ 15 ரூபாய்க்கும், நாட்டு ரக கோவக்காய் கிலோ 24 ரூபாய்க்கும் விற்பனையானது. முருங்கையை பொறுத்தவரையிலே மரரக முருங்கையின் விலை கிலோ 30 ரூபாய்க்கும், செடி ரக முருங்கையின் விலை கிலோ 37 ரூபாய்க்கும், கரும்பு ரக முருங்கையின் விலை 40 ரூபாய்க்கும் விற்பனையானது. தக்காளியை பொறுத்தவரையிலே பெட்டி ஒன்றுக்கு குறைந்தபட்சமாக 100லிருந்து அதிகபட்சமாக 500 வரையிலே விற்பனையானது. மிளகாயை பொறுத்தவரையிலே சம்பா ரக மிளகாய் கிலோ 82 ரூபாய்க்கும், உருண்டை ரக மிளகாயின் விலை கிலோ 65லிருந்து அதிகபட்சமாக 95 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. அவரைக்காயை பொறுத்தவரையிலே கிலோ 50 ரூபாய் வரையிலே விற்பனையானது. தர்பூசணியை பொறுத்தவரையிலே கருப்பு ரக தர்பூசணி கிலோ 4 ரூபாய்க்கும், வரி ரக தர்பூசணி கிலோ 7 ரூபாய்க்கும் விற்பனையானது. சுரைக்காயை பொறுத்தவரையிலே கிலோ 5 ரூபாய்க்கும், பந்தல் சுரை கிலோ 10 ரூபாய்க்கும் விற்பனையானது. பயிர் பொறுத்தவரையிலே பயிர் ரகங்கள் கிலோ 13 ரூபாய் வரையிலே விற்பனையானது. காலிஃப்ளவரை பொறுத்தவரையிலே பையொன்றுக்கு ரூபாய் குறைந்தபட்சமாக 100லிருந்து அதிகபட்சமாக 300 வரையிலே விற்பனையானது. சின்ன வெங்காயத்தை பொறுத்தவரையிலே கிலோ குறைந்தபட்சமாக 20 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 65 ரூபாய் வரையிலே விற்பனையானது. மீண்டும் ஒரு விலைப்பட்டியலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.